Hi friends, welcome to JPK Promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம மாங்காட்டில் தான் அவைலபிளாக வந்திருக்கு. ஸோ மாங்காடு மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்லேயே இந்த வீடு வந்துடும். ஸோ இதோட லேண்ட் ஏரியா 1200 ஸ்கொயர் ஃபீட் வரும். நல்ல ஒரு அழகான எலிவேஷனில் இந்த வீடு வந்திருக்கு இப்போது. ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங் வரும், அதாவது தெற்க பார்த்த மாதிரி அமைஞ்ச வீடு. நல்ல ஒரு அழகான ரெசிடென்டல் ஏரியா. உங்களுக்கு 24 அடி ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வாங்க வீடை பார்க்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா பேஸான ஹால் கிடச்சிரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா சூப்பரான டிசைனில் உங்களுக்கு ஹால் வந்துடும். ஹாலில் ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு நியூலி டிசைனில் உங்களுக்கு ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே நம்ம பண்ணி சூப்பராக வச்சுருக்கோம். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா டிவி யூனிட்டு உங்களுக்கு ஒன் சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு வுட் ஒர்க்கில் நல்ல அழகான டிசைனில் உங்களுக்கு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 வரும். 20க்கு 12 என்ற சைஸில் உங்களுக்கு ஹால் வந்துடும். 20க்கு 12 என்ற சைஸில் உங்களுக்கு நல்ல ஒரு பேஸான ஹால் கிடச்சிரும். ஸோ 2 பெட்ரூமு. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா அழகான ஒரு டிசைனில் உங்களுக்கு ப்ளஸ் ஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு பேஸான சைஸு, ஃபுல்லி பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கோட உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16 வரும். உங்களுக்கு 16க்கு உங்களுக்கு 12 என்ற சைஸில் இந்த பெட்ரூம் கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ மேலே பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாகவே நம்ம ஃபால் சீலிங் போட்டிருக்கோம். அதாவது 16க்கு 12 என்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடும். நல்ல ஒரு பேஸான வீடு, மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வீடை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதுபோல் பேஸான வீடு. கிச்சன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேஸான கிச்சன் கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13க்கு 8 என்ற சைஸில் உங்களுக்கு கிச்சன் கிடச்சிரும். கிச்சனில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் ஃபுல்லி மாடலர் கிச்சன் தான். ஸோ ஃபுல்லி கபோர்டு ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. அதே போல் ஃபுல்லாக மாடலர் கிச்சன் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு டிசைனில் உங்களுக்கு கலர் காம்பினேஷனில் நம்ம மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்கோம். பேக் சைடில் பார்த்திங்கன்னா நம்ம சர்வீஸ் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பேஸான சர்வீஸ் ஏரியா கிடச்சிரும் உங்களுக்கு. நீங்கள் கார்டன் அது போல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பேஸான சர்வீஸ் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு, ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டியாகவே இருக்குது. அதே போல் ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு டிசைனில் உங்களுக்கு காமன் பாத்ரூம் கிடச்சிரும். இது ஒரு பெட்ரூமு. ஸோ இதுக்கும் நல்ல ஒரு டிசைனில் உங்களுக்கு ப்ளஷ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் கபோர்டு ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு, மிஸ் பண்ணாதீங்க. 80 to 90% நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11 வந்துடும் உங்களுக்கு. 11க்கு 12 என்ற சைஸில் உங்களுக்கு இந்த பெட்ரூம் கிடச்சிரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். நல்ல ஒரு பேஸான அட்டாச் பாத்ரூமு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் உங்களுக்கு சீலிங் வரையும் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி நல்லா அழகாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு பேஸான வீடு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ரூபா பட்ஜெட்டு, 1 கோடி சொல்கிறோம் நம்ம. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், பேசிக்கலாம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். டைரக்ட் ஓனர் தான் உங்களுக்கு. ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you.